திருப்புத்தூர் அருகே அரசு விரைவு பேருந்தின் முன்பக்க டயர் கழண்டு கண்மாய்க்குள் ஓடியதால் பயணிகள் அலறல். நடு சாலையை கிழித்து கோடு போட்டு நின்ற பேருந்தால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருச்செந்தூரிலிருந்து இருபத்தி ஐந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கும்பகோணம் சென்ற தமிழ்நாடு அரசு விரைவு பேருந்து திருப்பத்தூர் அருகே ஜெயமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது பேருந்தில் பேரிங் கப்செட் உடைந்து முன்பகுதியில் ஓட்டுநர் சீட்டுக்கு கீழ் இருந்த டயர் உருண்டு அருகில் இருந்த கண்மாய்க்குள் பாய்ந்தது. டயரை கண்டுபிடிக்க முடியாமல் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பயணிகள் திணறினர். திருச்செந்தூரிலிருந்து கும்பகோணத்துக்கு சென்ற தமிழ்நாடு அரசு விரைவு பேருந்தான மிதவை பேருந்தை ஓட்டுநர் தூத்துக்குடி இடையர்காடுவைச் சேர்ந்த ஜெஸ்டின் ஆர்தர் ஓட்டிச் சென்றார். திருச்செந்தூரைச் சேர்ந்த ஜெனிபர் நடத்துனராக இருந்தார். திருப்பத்தூர் அருகே ஜெயமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென ஓட்டுநர் சீட்டுக்கு கீழ் உள்ள முன்பக்க டயர் பேரிங் கப்செட் உடைந்து தனியாக கழண்டு பேருந்தின் முன்பக்கமாக ஓடியது. டயர் இல்லாமல் இழுத்தபடி சுமார் ஐம்பது மீட்டர் தூரம் சென்ற பேருந்து சாலையின் ஓரத்திலேயே குடை சாய்ந்து நின்றது. இதில் பயணித்த இருபத்தைந்து பயணிகளும் அலறியபடி கூச்சலிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் பேருந்து வேறு பக்கம் திரும்பாமல் நேராக சென்றதால் பக்கவாட்டில் உள்ள பள்ளத்திற்குள் கவிழாமலும் எதிரே வாகனங்கள் எதுவும் வராததாலும் விபத்து நேராமலும் தப்பியது. இதில் பயணித்த அனைவரும் காயங்கள் ஏதுமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். பின்பு அவ்வழியாக வந்த தஞ்சாவூர் பேருந்தில் பயணிகளை மாற்றி அனுப்பி வைத்தனர். இதனால் சுமார் இருபது நிமிடங்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இருப்பினும் திருப்பத்தூர் நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து போக்குவரத்தை சரி செய்து ஜேசிபி இயந்திரம் வரவைத்து நடுசாலையில் நின்ற பேருந்தை சாலை ஓரத்தில் இழுத்துவிட்டு போக்குவரத்தை சரி செய்தனர். பின்பு கண்மாய்க்குள் முள்ளுக்குள் சிக்கி கிடந்த டயரை ஜேசிபி உதவியுடன் எடுத்தனர்.